நம்ம தமிழ் சினிமா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த மிருகங்களோட சண்டை போடுற ஹீரோக்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பாக நம்ம புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல படங்களில் இந்த மிருகங்களோட சேர்ந்து நடிச்சிருப்பார். நல்ல நேரங்கிற படத்தில் வந்து யானை கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில படங்களில் புலி கூடலாம் சண்டை போட்டிருப்பார். நிறைய பேர் நினச்சாங்க அந்த புலி வந்து சும்மா டூப்பு அப்படிம்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் நெஜ புலியோடையே சண்டை போட்டார் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் நாம் அதெல்லாம் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போது ஒரு பெரிய ஹீரோ நிஜமாலுமே புலிகோட சண்டை போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த ஹீரோ வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா தான். ஆக்சுவலி நமக்கே தெரியும், siruthai siva இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்கிற படம் தான் kanguva. 2 பாகங்கள் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட டீசரை போன வாரம் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டீசரில் பார்க்கும்போது ஏகப்பட்ட மிருகங்கள், குறிப்பாக முதலை, அதுக்கப்புறம் வந்து புலி. அந்த புலியை பார்த்த எல்லாருக்குமே எப்படிப்பா இவ்வளவு தத்ரூபமாக சிஜி பண்ணியிருக்காங்கப்பா, நெஜ புலியை பார்த்த மாதிரியே அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போது அந்த படத்தின் மிக முக்கிய பொறுப்பில் இருக்க தயாரிப்பாளர் தனஞ்சயர்கள் ஒரு உண்மையை போட்டு உடச்சிருக்காரு. எப்பா அந்த டைகர் சிஜி நிறைய பேர் நினைக்கிறாங்க. சிஜி மட்டுமே இல்லை, ஒரிஜினலாகவே ஒரு டைகரை கூட்டு வந்து தான் ஷூட் பண்ணோம். சூர்யா அந்த டைகர் கூட சண்டை போட்டார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி சிஜி, அதில் வந்து நாங்கள் உண்மையை சொல்கிறோம். ஆனால் பாதி ஒரிஜினல் டைகர் வச்சு தான் நாங்கள் படம் பண்ணோம். சூர்யாவும் டைகரும் கிட்டத்தட்ட பல ஷாட்களில் வந்து நிஜமாலுமே சண்டை போட்டாங்க. சூர்யாவுக்கும் கிட்டத்தட்ட உயர பணைய வச்சு தான் அந்த ஷாட்டு அமைஞ்சுது, வேற வழி இல்லை. ஸோ அப்படி தன் உயிரை பணைய வைத்து அந்த புலிகோடைய சண்டை போட்டார். அதில் பாதி உண்மை, மீதி பாதி வந்து சிஜி. என்னதான் புலியோட வேகத்துக்கு வந்து ஒரு ஹீரோ ஒரு மனிதன் வந்து ஈடு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக. மற்றபடி உயிரை பணைய வைத்து புலிகோட சண்டை போட்டார் நம்ம kanguva suriya அப்படிங்கிறத வந்து தனஞ்சயன் உறுதியாக சொல்கிறாரு. ஸோ சூர்யா இப்படி வந்து உயிரை கொடுத்து நடிக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நிஜமாலுமே உயிர் போனாலும் அதை பற்றி கவலையே படாமல் நடிக்கிற ஒரு சில ஹீரோக்களில் சூர்யாவும் ஒருத்தர் அப்படிங்கிறத இந்த kanguva படத்தின் மூலம் அவர் நிரூபிச்சிட்டார். ஸோ சூர்யாவோட இந்த ரிஸ்க்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.